வணக்கம் தஞ்சை மக்களே. 400 ஆண்டுகளை கடந்தும் வெட்ட வெளியில் கம்பீரமாக இருக்கும் பீரங்கி தமிழ்நாட்டில் எங்கிருக்கிறது தெரியுமா? ஆம், நம் தஞ்சையில்தான். கீழவாசல் வெள்ளை விநாயகர் கோயில் அருகே புதிய மீன் மார்க்கெட்டு எதிரில் பார்த்தீங்கன்னா ஒரு 60 அடி உயர மேடு ஒன்று இருக்கும். அந்த மேட்டில் தான் இந்த பீரங்கி அமைந்துள்ளது. அதனால் அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா பீரங்கி மேடு என்று தற்போது அழைக்கப்படுகிறது. 16ஆம் நூற்றாண்டில் தஞ்சையை ஆண்ட ரகுநாத நாயக்க மன்னர் 1645ஆம் ஆண்டுக்கு முன்னரே இந்த ராஜகோபால பீரங்கியை உருவாக்கியுள்ளார். பீரங்கி செய்யும் தொழில்நுட்பமானது அந்த காலகட்டத்தில் வார்ப்பிரும்பு பட்டைகளால் மட்டுமே உருவாக்கப்பட்டு வந்தன. ஆனால் இந்த ராஜகோபால பீரங்கியை தேனிரும்பு பட்டைகளால் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த பீரங்கி தஞ்சையைச் சேர்ந்த மானோஜிப்பட்டி கொல்லர்களால் மட்டுமே உருவாக்கப்பட்டது என்ற ஒரு கருத்தும் நிலவுகிறது. இந்த பீரங்கியினுடைய மொத்த எடை.